யாருன்னு தெரியல, அந்த பாப்பா நிற்கிதாங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன கீர்த்தனா போல தெரியுது. கீர்த்தனா, என்னம்மா ஆச்சு? ஏம்மா அழுகுற? கீர்த்தனா எங்க தாத்தா? எங்கம்மா? எதா காணுமே. பாருங்க, அவர் குடிச்சிட்டு எங்கேயோ விழுந்து கிடக்குறாரு போல இருக்குதான். கீர்த்தனா அழுகுது, போய் பாருங்க போங்க.
இந்த ஆளுக்கு இதே வேலையாக போச்சுப்பா. வாப்பா தூக்கலாம், வாப்பா வாப்பா.
சரி சரி போலாம் வா.
இந்த ஆள் எங்கே விழுந்துக்கிறான்னு தெரியலையே.
இதே வேலையா போச்சு. சைக்கிள் அங்கே விழுந்து கிடக்குதுப்பா. ஆ, முள் பதரில் விழுந்து கண்ணு மண்ணு தெரியாது விழுந்து கிடக்குற மாதிரிப்பா.
என்னத்தான் சொல்கிறதோ.
ஆ,
தூக்குப்பா தூக்குப்பா.
ஏ பெரியவரே, இப்படியா குடிக்கிறது? பாப்பா ஒண்டியா மேலே நின்று கிடக்குது, நீ பாட்டுக்கு கீழே விழுந்து கிடக்குறியே.
இப்போ பார்த்தீங்களே, இதில் இந்த தாத்தா சைக்கிளில் பின்னாடி தன் பேத்தி வரான்னு கூட தெரியாமல் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் குடிச்சிட்டு, அதுவும் ஃபுல்லாக குடிச்சிட்டு கண்மண் தெரியாமல் முள் புதரில் அடிபட்டு விழுந்து கிடக்கிறாரு. ஆ, என்னதான் கவர்மெண்ட்டு டாஸ்மாக்கில் சரக்கு விற்றாலும் இப்படியா குடிக்கிறது? ஆ, எதற்கும் ஒரு லிமிட் இருக்கு இல்லையா?